அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்குது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்றோம். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாதோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர லக்கணக்காரர்களே, இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இந்த ஏழரை சனின்னு ஒரு தாக்கம் இருக்கு. அந்த தாக்கத்தினுடைய பலன் கடந்த மூணு அந்த வக்கரகதியில எப்படி இருக்கோ இந்த வக்கரகதி முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரி பலன் தான். ரெண்டுல சனி வக்கரம், சரி, மூணுல ராகு, அவரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்க குடும்பத்தையே காப்பாத்துது. ஆறுல செவ்வாய், சகோதரஸ்தானம். இந்த செவ்வாய் ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சாவே அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, அக்கா தங்க, இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சேர்ந்து வரும். அதாவது என்னதான் உங்க உங்களுக்கு அவங்க பாசமிகு சகோதரர்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களால உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. அதாவது வீண் வம்புக்கும் வீண் சண்டைக்கும் உரிய ஒரு விஷயத்தை தான் கரெக்டா எடுத்துட்டு போவாங்க. இது தொடர்ந்து இருக்கு. அதை தான் நான் சொன்னேன், ஏழரை சனி காலம் ஜென்ம சனி காலமா தான் இதை நீங்க நினைச்சுக்கணும். நமக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, கடைசியில ஆராய்ச்சி பண்ணும்போது எங்கேயோ யாரோ, அதாவது ஆன்மீக பத்தியோ ஜோசியத்தை பத்தியோ தெரியாதவங்க கூட திடீர்னு இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஏதாவது ஒரு அசரீரி மாரி கேட்கும், மகர ராசிக்கு ஏழரை சனிப்பா, இல்லைன்னா வேற ஒரு ராசிக்காரங்க ஏதாவது கேட்டிருப்பாங்க, யாரா இருக்குங்க ஏழரை சனி? மகரத்துக்கு யோக சனியா இருக்கு, பாத சனியா இருக்கு. பாத சனி, கழுத்து சனி, தலை சனி அப்படின்லாம் பிரிச்சு பிரிச்சு சொல்றதெல்லாம் ஒரு ஃபேஷன், அது பழமொழி, அனுபவிச்சுக்கலாம். ஆனா உண்மையிலுமே பாத சனி எல்லாம் கிடையாது. முழங்காலுக்கு கீழே இடு, அதாவது தொடை வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்கம், முழங்காலுக்கு கீழே சனியினுடைய ஆதிக்கம், அதை வச்சு பாத சனின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது ராசியினுடைய பின்பகுதியில் இருக்கிறதுனால, அடுத்த இடத்துல இருக்கிறதுனால அது பாத சனி. ஆனா உண்மையிலுமே அது என்ன சனீஸ்வரனுடைய என்ன தாக்கம் தெரியுமா உங்களுக்கு? குடும்ப சனி. இதை யாரும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இரண்டாம் இடம் யாருக்கு சொந்தம்? குடும்பத்துக்கு சொந்தம்.
பணம், குடும்பத்துக்காக பணம், குடும்பத்துக்காக வாக்கு, குடும்பத்துக்காக தைரியம், ஆபோலிக்கியம், இது எல்லாமே சொல்லக்கூடியது அந்த இரண்டு. இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு, சிறு வயதுக்காரர்களுக்கு படிப்பு, கல்வி. அந்த இடத்துல சனி பகவான் வக்கரகதியா உட்கார்ந்து உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசிலேயே இருக்கிற மாதிரி. அப்ப என்ன பண்ணுதுன்னா ஆரம்பம் ஒண்ணு, முடிவு ஒண்ணு. ஆரம்பத்துல இருக்கிற வேகம் முடிவுல இல்ல. கற்பனை கோட்டை, கதை கற்பனை, கனவுலகத்திலேயே இருக்கிறது. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். எப்படி நடக்கும்னா நல்லதாவே நடக்கும். என்ன நல்லது அப்படின்னா உங்க மன நிம்மதியை கொடுக்கும். சரி, இது இப்படித்தான் இருக்கும், நம்ம எப்படி வேணா நினைச்சு பிரயோஜனம் இல்லை, அதனால நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அட்லாஸ்ட் விட்டுடும். இது யாருக்குன்னா நாற்பத்தி மூணு வயது வரை இருக்கக்கூடிய மகர ராசியில உத்திராடம், திருவோணம், அவிட்டம் குழந்தைகளா இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் குழந்தைகளா இருக்கிறவங்க, அதுவும் முதல் பையனாக பிறந்து விட்டால் அடுத்தவனுக்கு கட்டுப்பட்டவன். இது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணுக்குமே அதேதான். அவிட்டத்துக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கும், திருவோணத்துக்கு குறைவா இருக்கும். கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அவிட்டம் கடைசி வரைக்கும் அவருடைய லைஃப் லாஸ்ட் வரைக்குமே தன்னுடைய சகோதரர்களுக்கு கட்டுப்பட்டவராக தான் இருப்பாங்க. அப்பா கிட்ட அனுசரணை இருக்கும், அப்பா அம்மா கிட்ட, ஆனா சகோதரனுக்கு கட்டுப்பட்டவராக இருக்கும். இதே சில ராசிகள் வந்து சில நட்சத்திரக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் குடும்பத்துல எதுக்கு வீண் வம்புன்னு அனுசரிச்சு போறவங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல போறவங்க விடுபட்டுருவாங்க. ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு வயசுக்கு மேல இருக்கிறவங்க விடுபட்டுருவாங்க. நமக்கு இப்படி இருந்தா போதும், இதுக்கு மேல நமக்கு வேண்டாம், நம்ம நம்ம குடும்பத்தை பார்ப்போம், நம்ம விஷயத்தை பார்ப்போம்னு போயிடுறாங்க. ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் அதிகமாக இந்த விஷயத்துல கட்டப்படுறவங்க. அதனாலதான் நான் படிப்புக்கு நான் சொல்றதே இல்லை. கல்வி சிறப்பா இருக்கு, ஆனா அந்த கல்விக்கு தகுந்த ஒரு யோகிதாம்சம் மன நிம்மதியை கொடுக்காது. திருமணமான கணவன் மனைவி உறவுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரம்பத்துல உங்களுடைய எதிர்பார்ப்பு கடைசியா உங்க மனைவினால சரி பண்ணப்படும். பெண்களாக இருந்தால் ஆரம்பத்துல இருந்த எதிர்பார்ப்பு வேற, நடக்கிறது வேற. ஆனா காம்ப்ரமைஸ் ஆயிக்கணும், ஆகும், காம்ப்ரமைஸ் ஆயிடும். இந்த ஏழரை சனி காலம்ங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணங்கள் லாபத்தை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கடன் வாங்குவீங்க, கடனை அடைப்பீங்க. உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நிரந்தர உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு கூட வேலை செய்யறவங்களால மட்டுமே சில சில பிரச்சனைகள் வரும். அரசாங்க உத்தியோகத்திற்கு மேலதிகாரிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களால உங்களுக்கு சில சிரமங்கள் வரும். அது எவ்வளவு பெரிய ஆபீசரா இருந்தாலும் சரி. அரசாங்கத்துல நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது உங்களுக்கு பெரிய அவார்டு கிடைக்கிறதெல்லாம் அடிக்கடி நடக்கும். ஆனால் அதிகப்படியான தொந்தரவுகளும் உண்டு. ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரீச் பண்றோம், சாதனை பண்றோம் அப்படின்னா அதுல நிறைய சோதனைகள் கடந்துதான் நீங்க வந்து அதை செய்யணும். பணவரவு ஓரளவுக்கு இருக்கும், பூதாகரமான பிரச்சனைகள் இருக்காது. வருமானத்துக்கு உண்டான செலவுகள் தான் இருக்கும். ஆனா ரொம்ப நாளா கட்டின வீடு வாங்குறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதோ முயற்சியின் பலனாக கண்டிப்பாக இந்த ஏழரை சனி காலம் முடியிற நேரத்துல உங்களுக்கு இது நடக்கும். நிலம் ஏதாவது கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்துல உங்களுக்கு அனுகூலம் உண்டு, லாபம் உண்டு. அப்பா அம்மா உங்களுக்கு அவர்களால உங்களுக்கு யோகம் உண்டு. அவர்களிடத்திலே உங்களுக்கு கருத்து வேறுபாடு வராது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க அம்மாவை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், அப்பாவை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ரெண்டு பேர்த்துல கண்டிப்பாக யாராவது ஒருவருக்கு, ஏன்னா ரெண்டாம் இடத்துலதான் சந்திரன் ஆரம்பம், குடும்ப இடத்துலதான் ஆரம்பம். எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதுல இருக்காரு. ஒன்பது தந்தைக்கு உண்டான நேரம். புரட்டாசி மாசம் ஐப்பசி மாசங்கிறது கண்டிப்பாக இந்த ராசியில பிறந்த அத்துணை ஆண்களுக்கும் தங்களுடைய தந்தை விஷயத்துல கொஞ்சம் அன்பு ஆதரவு கண்டிப்பாக வேணும். தாய் விஷயத்திலையும் தந்தை விஷயத்திலையும் ஏதாவது செய்யறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில அவங்கள அனுப்ப வேண்டாம். அப்படி கேட்டாங்கன்னா அனுப்ப வேண்டாம். எந்த வெளியூர் பிரயாணமும் தந்தை கூடாது.
ரொம்ப தொலைதூர பிரயாணங்கள் கூடாது. தொலை தூரத்துல போனாதான் எனக்கு வேலை, அங்கதான் வருமானம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த வருமானத்தை இழக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும், அதனால அந்த வருமானம் தேவையில்லை. அப்படி வருமானம் சம்பாதிச்சு அதை ஆஸ்பத்திரி செலவு பண்றதை கூட நிம்மதியா இருந்துட்டு செலவே இல்லாம, வருமானமே இல்லாம செலவும் இல்லாம சரி சமாளிக்கலாம். அறுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய எண்ணம், செயல், ஈடுபாடு எப்படி இருக்கோ அந்த விஷயத்துல இருக்கலாம். சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு இருக்காது. பசி இருந்தாலும் சாப்பிட முடியாது, சாப்பாடு இருந்தாலும் ருசிக்காது. அதனால உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக குடல், வயிற்று பகுதியில குடல், ஒரு காலு, இடுப்பு வலி, அந்த மாதிரி கை கால் வலி, முழங்கால் வலி, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்றாடம் சிரமப்பட்டு வேலை செய்பவர்கள், வேலைக்கு போறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. நீங்க சித்திரம் இருந்தாதான் செவுரு செவுரு நல்லா இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுடைய சுவர் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய உடல்நிலை நல்ல நிலைமையில பார்த்துக்கிறது நல்லது. இளம் வயதுக்காரர்களுக்குத்தான் எதிர்பார்ப்பு அதிகம். வயதானவர்கள் எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. இதுதான் உண்மை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.